செய்யக்கூடிய நபர்கள் நெடுழி வாழ வள்ளல் பெருமானின் அருள் என்றும் கிடைக்கும்.
நான் அப்படியே எடுத்தாங்க, நான் தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே போட்டு எடுத்துன்னு.
ஆ ப்ரோ வந்துட்டீங்களா?
ஆமாப்பா கதிரு, வண்டி காசுப்பா. வண்டி.
என்னங்க ப்ரோ படிக்கிறீங்க, நாங்கள் வந்துட்டீங்க? ஃபோன் பண்ணாங்களா? அம்மா சாப்பாடு தான்மா, சாப்பாடு சாப்பிட்டு போங்கம்மா. சாப்பாடு போடுறாங்க ஐயா. உள்ளே போங்க ஐயா, உள்ளே போங்க ஐயா.
இந்தா இதை ஃபுல் பண்ணிக்கப்பா சாமிக்கு வாங்கண்ணா. போய் பார்த்து இந்த ஊற்றிட்டு கொஞ்சம் எட்டாந்து.
ஐயா சாப்பிட்டு போகிறீங்களா? சாப்பிட்றீங்களா ஐயா? சரி சரிங்க,
வாங்கம்மா, உள்ள வாங்க.
உக்காருங்க ஐயா, உக்காருங்க ஐயா.
ஜோதி, இந்த ஐயா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் அருட்பெருஞ்சோதி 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 தனி பெரும் கருணை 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 அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
ஆ கற்பூரம் நான் பண்ண மாட்டேன். கற்பூரம் ஏற்றக்கூடாது. அகுல் விளக்கு.
அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லாம் லைனா உட்காருங்க.
ஆ.
எல்லாரும் உட்காருங்கப்பா. குழந்தைங்க உட்காருங்க, குழந்தைங்க உட்காருங்க.
ம். அம்மா சாப்பிட்டு போங்கம்மா. வாங்கம்மா. என்னங்க ஐயா? இல்லையா, நான் எல்லாரும் கூப்பிட்றேன் ஐயா, நீங்கள் போய் உட்காருங்க ஐயா.
நான் வீட்டுக்கு ஒரு சனிக்கிழமை சாப்பிட்டேன்ப்பா.
ஐயா நீங்கள் சாப்பிடுங்க ஐயா.
ஒரு வேளை தான் நான் அஞ்சு புரட்டாசிக்கு.
ஆ சரி பிடிங்க, எப்படியே பிடிங்க, நான் போய் உக்காந்துக்கிறேன்.
ஆமாம், விரதம்ல. ஆ
அப்படியே பிடிங்க.
ஆ நான்
ஐயா சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுதாம்மா.
ஆ.
சாப்பிட்டு கிளம்பி.
வேற யாரு வருதா? வாப்பா, வா வா வா.
தண்ணி ஊற்றுமா, தண்ணி மண்டு ஊற்று கிளாஸில். சரி, சொம்பு சொம்பு இருக்கும் பார், ஊத்துறாங்க. ஆ சரி. நீ சாப்பிட்டியா மகேஷா? இந்த பொடி பொடியா பொடி நீ எடுக்க, எனக்கு எடுக்க தெரியல, அப்புறம் என்ன பண்ணுறது பாரு. எல்லாம்
அடுத்தது அடுத்தது டக்கு டக்குன்னு போடுங்க, பசியில் இருக்கிறாங்க எல்லாரும்.
கீழே இருந்து
சாதம் போச்சா?
எங்க
அங்கே பாட்டு.
ஐயா நீங்க வாங்க, நீங்க வாங்க.
நான் சாப்பிட்டேன், நான் குடிச்சிட்டு வந்துட்டேன்.
சாம்பார் போட்டுங்க வாப்பா. வந்து சிப்ஸ் வைங்க போங்க. டக்குன்னு உள்ள நுழைங்க.
இன்னும்
ஆனா பண்ணுங்க, பசி டைம் ஆயிடுச்சு.
வச்சு
வாங்கம்மா, அன்னதானம் சாப்பிடுங்க வாங்கம்மா.
ஊர்க்கா வந்து வைங்க, ஊர்க்கா எடுங்க. ஜோதியா ஊர்க்கா வை.
போ ஜோதியா, ஒரு கதை சேர்ல வச்சுட்டு போ. அங்க வச்சு அந்த மூலையில அந்த மூலையில வச்சு அந்த கம்பியை உனக்கு
ஏதோ ஸ்பூன் எடுத்து வந்தீங்களா? ஊர்க்காய் வைக்கிறதுக்கா? போ போ.
ஃபஸ்ட் டைம் போயிட்டுல.
திருப்பிக்கோ ஜோதி.
சாப்பிட்டியா மனுஷன்? அப்பதான் பாவம் பசியோட. மாமா மாமா நாங்க பார்த்து நீ போய் சாப்பிட்டு வாங்க போங்க மாமா. வீட்டுக்கு போங்க.
இரு, ஒரு புடி சாப்பிட்டேன் எல்லாரும் பார்த்துட்டு நான் போறேன். இவ்வளவு நேரம் பசி உடந்தேன்னா அதுக்காக தான் அகவல் படிச்சேன், பசி போயிடும்.
சரி, இல்ல ரொம்ப நேரம். அதான் அதான் அதான்.
பசி போயிடும் அகவல் படிச்சா.
அப்படியா?
அது படிச்சா பசி எல்லாம் காலி ஆயிடும், எங்க போச்சுன்னு தெரியாது.
எனக்கே பசி போயிடுச்சு, எனக்கே போயிடுச்சு.
அது பயங்கர பவர். அது அகவல் படிச்சா பசி போயிடும். அது அவ்வளோ பவரானது. ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தாறு வரியில நம்ம வந்து செலக்ட்.